அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் இந்த பனை மரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பேர் தாளிப்பனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பனை வகையில் நிறைய பனை வகை இருக்குது. அதில் இது ஒரு வகை. எல்லா பனை வகையும் பூக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் தாளிப்பனை வந்து இந்த மாதிரி பூ பூக்குன்னு சொன்னாங்க. தென் எப்போ பூக்கும் அப்படின்னு சொன்னால், இது வந்து அதோட லைஃப் டைம் வந்து முடியும் போது இந்த மாதிரி பூ பூக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மரம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், தஞ்சாவூர்லேருந்து எங்கள் ஊருக்கு வர வழியில் இடையில ஒரு கிராமத்தில் இது இருக்குது. நிறைய தடவை நான் அதை பார்த்துருக்கேன். இந்த தடவை தான் இறங்கி போய் அதை வீடியோ எடுத்தேன் நான். இது வந்து நான் எப்போ கவனிக்க ஆரம்பிச்சேன்னா, நம்ம இந்த இயற்கை வாழ்க்கை முறை சார்ந்த அந்த தேடலில் இறங்கும் போது தான் நம்ம இந்த பனை பற்றின விஷயங்கள்லாம் தெரிய வருது இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பனை பற்றிலாம் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து கவனிக்க ஆரம்பித்தேன். நிறைய தடவை போயிருக்கோம். பட் இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த மரம் வந்து கண்ணில் பட்டுச்சு. இப்போ ரீசெண்டாக செந்தமிழ் அண்ணாவோட செம்மை வனம் போயிட்டு வந்தோம். அப்போ திரும்பி வரும்போது தான் இந்த மரத்தை பார்த்தேன். இது பார்த்தீங்கன்னா, இதை பற்றி நான் கூகுளில் சர்ச் பண்ணும்போது இது வந்து ஒரு 30லேருந்து 80 வயசு மரத்துக்கு ஆகும்போது இந்த மாதிரி பூ பூக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இதோட வாழ்நாளை எப்போ முடிச்சுக்க போகுதோ அந்த நேரத்தில் தான் பூ பூக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தென் இது வந்து பார்த்திங்கன்னா, இந்த பூ பூக்கிறதுக்கே அது ஒரு வருஷம் எடுத்துக்குமாமா. இதுக்கு வந்து இன்னும் நிறைய பேர் போட்டு இருந்துச்சு. தாளிப்பனை, குடைப்பனை, விசிறிப்பனை, கூந்தப்பனை அந்த மாதிரி. அந்த காலத்தில் மன்னர்களுக்கெல்லாம் வந்து இந்த விசிறி, இந்த இதோட ஓலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா விரிஞ்சு பெருசாக இருக்கும். மற்ற பனை ஓலையை விட இது நல்லா பெருசாக இருக்கும். ஸோ இதை வந்து விசிறியாக பயன்படுத்தியிருக்காங்க. முக்கியமாக ஓலைச்சுவடிகள் எழுதுறதுக்கு அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. இதோட ஓலைகளை தான் பயன்படுத்தியிருக்காங்க. தென் நல்லா அழுத்தமாக இருக்குமாமா. தென் இதோட மரம் பார்த்திங்கன்னா நல்லா குண்டாக பருத்து நல்லா தூண் போல் சூப்பராக இருக்குது. நம்ம மரபு கட்டுமானத்துக்கெல்லாம் இதை தூணாக பயன்படுத்திக்கலாம். தென் பார்த்திங்கன்னா அதில் வந்து இந்த மாதிரி காய்கள் வந்து நிறையா அங்கே கொட்டி இருந்துச்சு. அதாவது பூ பூத்து அதிலேருந்து காய் வந்து அது பழுத்து அது உள்ளே வந்து ஒரே ஒரு விதை இருக்குது. நல்லா அழுத்தமான விதையாக இருக்குது. அந்த விதையை வந்து நான் உரித்து பார்த்தேன். அது எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம பனம் பழம் சாப்பிட்டுட்டு அப்படி நார் நாராக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நார் நாராக தான் இருக்குது. ரொம்ப நாரில் ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தமாக இருக்குது அது. ஸோ வந்து நாங்கள் நிறைய நம்ம நேச்சுரல் லைஃப் ஸ்டைலுக்கு வரும்போது நம்மளோட மரபு சார்ந்த விஷயங்களை நோக்கி போகும்போது நாங்கள் நிறைய விதைகள்லாம் வந்து சேகரித்து வச்சுருக்கோம், நமக்கு தேவைப்படும் தோட்டத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விதையையும் நான் வந்து என்னோடய சேமிப்பில், விதை சேமிப்பில் வச்சுட்டேன். எங்களோட மரபு கட்டுமானம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த விதைகள்லாம் நம்ம தோட்டத்தில் போடுவோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா பனை வகைகளே நல்லா உயரமாக வளரக்கூடிய பனை வகை இது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த விதை நமக்கு கிடச்சிருக்கு. நினைக்கவே இல்லை, அந்த வழியாக தான் போவோம் வருவோம். பட் வந்து இந்த விதை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சே பார்க்கல. பட் அரிய வகை விதைங்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கு கிடச்சிருக்கு. இந்த மரம் யாராவது பார்த்துருக்கீங்களா என்னன்னு சொல்லி சொல்லுங்கள்.
இந்த மரம் பற்றி அங்கே இருந்தவங்க கிட்ட கேட்டேன். அந்த மரம் ஒரு 50 வருஷமாக அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தென் இதோட யூசஸ்லாம் கேட்கும்போது அவங்களுக்கு அதை பற்றிலாம் எதுவும் தெரியல. பார்த்தீங்கன்னா அப்புறம் நல்லா இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு அந்த மரத்தை பார்க்கும்போது. எப்போதும் பார்த்துட்டே போவேன். இந்த வாட்டி இறங்கி அதை ஃபோட்டோ எடுத்து தான் நேரில் நல்லா பார்த்துட்டேன். இன்னொரு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்துலேயே, இங்கே நம்ம கிராமத்து பக்கத்துலேயே, பக்கத்து கிராமத்தில் இந்த மரம் இருக்குது. ஆனால் ரொம்ப பெருசாக இல்லை, ஒரு மீடியம் சைஸுக்கு தான் இருக்குது. இப்போ தான் வளர்ந்து போகுது. அதோட அந்த மட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக விரிஞ்சிருக்கு. அதை நான் பார்த்துருக்கேன். இப்போ பூ பூக்கிறது வந்து அந்த இடத்துல, இப்போ இந்த வீடியோவில் பார்த்த இடத்துல தான் நான் பார்த்தேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து பூ கிடையாது, அதில் ஃபுல்லாக அவ்வளோ காய் காய்ச்சிருக்கு. அது எல்லாமே காய் தான், லட்சக்கணக்கான காய்கள் காய்க்குமாமா. அது பார்க்க நானும் பூன்னு தான் நினச்சேன். கிட்ட போய் பார்க்கும்போது மரம் ஃபுல்லாக அந்த கொத்து கொத்தாக காய்கள் தான் தொங்குது. என்னங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சா? உங்கள் எல்லாருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த மரத்தை பற்றி இப்போ தான் கேள்விப்பட்டீங்க அப்படின்னா நம்ம வீடியோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இந்த மரத்தை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அது பற்றின அரிய விஷயங்கள் எதுவும் தெரிஞ்சாலும் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்ல விஷயங்கள் எல்லாருக்குமே போய் சேரணும். அதனால் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.